FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். முதலமைச்சர் ஸ்டாலின் அமெரிக்கா முதலீடுகளை ஈர்க்க சுற்றுப்பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. அவர் கிளம்புறதுக்கு முன்னாடி லாஸ்ட் ஒரு 2-3 வீக்ஸாக என்ன டாக்குன்னா, உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி டாக்ஸு வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அப்படி வந்துட்டு இருக்கும்போது ரஜினிகாந்த் அவர்கள் அந்த ஒரு விழாவில் பேசும்போது திமுக இருக்க பழைய ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது சீனியர்ஸை முன்னிறுத்தி இவங்களை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், இவங்க குறிப்பாக துரைமுருகனை மேற்கோள் காட்டி இவர் கலைஞர் கண்ணிலே வேற வேற விட்டு ஆட்டினவர் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு அடுத்து சீமான் கூட ஏன் துரைமுருகனுக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு போக வேண்டியது அமெரிக்கா போகும்போது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டார். ஸோ அதனாலேயே இந்த உதயநிதியோட எலிவேஷன் டிலே ஆனதுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா உதயநிதி எலிவேஷனுக்கு வந்து நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க அறிவிப்பு வந்துடும், பட் அறிவிப்பு வரல.
ஸ்டாலின் பொலிட்டிக்ஸ்ல ரொம்ப அலர்ட்டா இருக்கிறார். காரணம், அவரு அனுபவ ரீதியா 30 ஆண்டுகள் மிகப்பெரிய அளவுக்கு அரசியல் பிற நெருக்கடிகள், அவமானங்கள், போராட்டங்கள் எல்லாம் கலைஞருக்கு சன்னுனாலும் அழகிரி வர்சஸ் ஸ்டாலின் அது எவ்வளவு பெரிய இடர்பாடான இடம். அந்த இடம் அழகிரி கொஞ்சம் கோபத்துல கலைஞர் வர்சஸ் அழகிரின்னு கொண்டு வந்து அடி வாங்கலைன்னா இன்னைக்கு திமுகவை ஸ்டாலின் முழுமையா பிடிச்சிருக்க முடியுமா? மற்றவங்களை கொடுங்க, வைகோ, வீரபாண்டி, மதுராந்தகம், செஞ்சியாறு, KP Kandasamy, அந்த இதை விட்டுருங்க. இந்த அழகிரி மேட்டர்ல அழகிரி கலைஞரை ஃபைட் பண்ணலைன்னா லகுவா கட்சி ஸ்டாலின் கிடைச்சிருக்குமா? கிடைச்சது. அப்புறம் அழகிரிக்கு ஆட்களும் உள்ள இருந்தவங்க அப்படியே ஸ்டாலின் அக்செப்ட் பண்ணிட்டு தான் சர்வே பண்ண முடியுங்கிற ஒரு சூழ்நிலை வந்துட்டு. இன்னொரு கவுண்டர் பவர் சென்டர் இல்லை. ஸோ 30 வருஷமாட்டே இந்த கட்சி ஒற்றுமையா இருக்கணும்னா, இந்த கட்சி மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னா ஸ்டாலின் தான். ஒரு எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு கட்சியை பிடிக்கிறதுங்கிற சாதாரண விஷயம் இல்லை. ஆளுங்கட்சியா இருக்கும்போது கூட பவர் போயிடக்கூடாதுன்னு பிடிச்சிருவாங்க. காமராஜ் பவர்ஃபுல்லா இருந்தனால நம்ம உடஞ்சா காங்கிரஸ் மீண்டும் வந்துரும்னு பக்தவச்சலமே நெடுஞ்செழியனுக்கு ஆலோசனை கொடுத்து மந்திரி பதவியை வாங்கிட்டு போப்பா, அதை யதார்த்தம் அது புரிஞ்சிக்காம இருக்காங்கலாம் உடையாம ஒரு சூழ்நிலை வரும். நடராஜன் தரப்புல மொத்தமா சசிகலா பின்னாடி நின்னாங்க. இப்படி பல இதுகளும் வந்து அதிகாரத்தை விட்டுறக்கூடாதுன்னு ஆளுங்கட்சி வந்து உடையிறது வந்து வாய்ப்புகள் குறைவு. எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு சக்சஸ்ன்னு வந்துன்னா சின்ன பின்னமா போறதுதான் வழக்கம். ஆனா அழகிரி இஷ்யூ வந்து ஏற்கனவே கலைஞர் ஏற்று செட்டில் ஆனதுனால பக்காவா முழுமையா ஸ்டாலின் கிட்ட திமுக வந்துட்டு. அப்படி இது வர்றதுக்கு முன்னாடி அப்புறம் எவ்வளவு இடர்பாடுகள், ஃபியூச்சர் என்ன ஆகுமோங்கிற ஒரு மிரட்சி ஆர்கே நகர் டெபாசிட் இருந்து மூணாவது போனதும் நான் தான் சொன்னேன், இடைத்தேர்தல் பொறுத்தேர்தலுக்கு பொருந்தாது, ஸ்டாலின் தான் நிற்பாரு நான் தான் சொன்னேன்.
ம்.
மற்றவங்க என்ன சொன்னாங்க? காமராஜ் மரணத்துக்கு பிறகு திமுக அண்ணா திமுகன்னு அரசியல் வந்த மாதிரி அண்ணா திமுக ரெண்டு ஃபேக்ஷனுக்கு தான் அரசியல் வரும், ஸ்டாலின் நடத்த டிடிவி தினகரன் பிடிச்சிருவாருன்னு சொன்னாங்க. நான் தான் இடைத்தேர்தல் பொது தேர்தல் பொருந்தாது பொருந்தாதுன்னு ஸ்டாலின் தான் பெரிய லெவலில் இருப்பாருங்கிறத நான் சொன்னேன். யோசித்து பாருங்க.
ம்.
ஸோ அப்போ ஸ்டாலின் அந்த களத்துக்குள்ள வந்து அச்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்டாலின் எவ்வளவுக்குள்ள பதறி இருப்பார்?
ஆமா.
மனுஷன் தானே ஸ்டாலின், எல்லாரும் மாதிரியும். ஸோ பட் நான் அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி கேசி பழனிசாமி இல்லத்துக்கு போயிட்டு வரும்போது நான் அவர் ஒரு 7 நிமிஷம் ஏர்போர்ட்ல பேசிட்டு வந்தோம். அப்போ ரொம்ப நிதானமா குய்வைவான ஒரு லீடர், ரொம்ப பிரில்லியண்டானவருங்கிறதும் மைக்ரோ விஷயங்கள் அவருக்கு டீட்டெயிலாக தெரியுதுங்கிறதும் அந்த 7 நிமிஷத்துல அவரை புரிஞ்சிக்க முடிஞ்சது. அதனால தான் நான் கலைஞரை விட அவர் ஷார்ப்பான லீடர்னு சொன்னேன். ஏன்னா இவர் இயல்பானவர். கலைஞர் எதிரில் பேசுறவனோட தனக்கு அதிகம் தெரியும்னு காட்டணும்னு நினைப்பார். இவர்கிட்ட அந்த கேரக்டர் கிடையாது. பிளைனா என்னவோ யாதோங்கிறத மதிச்சு நம்ம கிட்ட இருந்து உள்வாங்கணுங்கிற இதுல டீல் பண்ணார். இன்னைக்கு அவருக்கு வந்து எந்த ஒரு மூவை திமுக செய்தாலும் அவர் இமேஜுக்கோ அவருக்கோ எந்த நஷ்டம் வரக்கூடாது.
ம்.
உதயநிதி ஸ்டாலினை என்டர்டெயின் பண்றதான் அவனுக்கு நோக்கம். அந்த ப்ராசஸ்ல அவருக்கு ஒரு நஷ்டம் வரக்கூடாது. ஸோ அதை he will circumspect his move. அதைத்தான் ஸ்டாலின் செய்துட்டு இருக்கிறார்.
இதுல என்னன்னா, நீங்க தான் எனக்கு தெரிஞ்சு உதயநிதி எப்போ அந்த அமைச்சரா இப்போ பொறுப்பேற்கிற அன்னைக்கு நீங்க சொன்னீங்க, உதயநிதி தான் திமுக செட்டில் ஆன மேட்ரு கிடையாது, அடுத்து திமுக தலைமையிட்டு செட்டில் ஆன மேட்ரு நீங்க தான் சொன்னீங்க. அது இன்னும் அங்கே வருவாங்க, அந்த நேரம் வரும்போது ஃபைட் வரும்னு சொன்னீங்க. பட் உதயநிதிக்கு ஒரு அடுத்த எலிவேஷன் வரும்போதே உள்ளுக்குள்ளேருந்தே பல ரெசிஸ்டன்ஸ் வருதே தெரியுது.
அரசியல் எதுவுமே செட்டில்டு மேட்டர் கிடையாது Vamsi.
ம்.
Things are not deliberately made, simply occurs.
ம்.
Things are not deliberately made, simply occurs.
ம்.
அதான் உதயநிதி தான் 90% ஸ்டாலினுக்கு வாரிசு. பட் அதுல செட்டில்டு மேட்டர் கிடையாது. அதனாலதான் ஒரு சிலர் வந்து வன்மத்துல உதயநிதி வர்சஸ்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது உதயநிதியன்னு செட்டில் ஆகல, அவரே டெலிகேட்டட் பவர் ஆஃப் ஸ்டாலின், ஏம்பா இல்லாத கற்பனை அரசியலை பேசி பப்ளிசிட்டியை தேடிட்டு இருக்கீங்கன்னு ஒரு சிலர் நான் விமர்சிச்சிருக்கிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் பவர் சென்டர் வந்து உதயநிதி ஸ்டாலின் தான். ஸ்டாலின் திமுகவில் ரெண்டாவது இடத்தை அடைச்சாருன்னா கடுமையான உழைப்பு. எமர்ஜென்சியில கைது செய்யப்பட்டார். கைலமன்னல் அலைஸ் குமாரசாமி நாடார் சொல்லுவார், ஆற்காட்டு வீராசாமி எல்லாம் அடிப்பாங்க, ஐயா அம்மான்னு கலருவார், என்ன அடிப்பாங்க, ஒரு வார்த்தை நான் கதறினேன் கிடையாது, கெஞ்சினம் கிடையாதுன்னு எழுதியிருப்பாரு சேப்பு நாடாவில். என்கிட்ட அதை பேசியிருக்கிறாரு. அப்போ ஒரு விஷயத்த சொன்னது, ஸ்டாலின் அடிக்கும் போது சிட்டி பாபு தம்பி அடிக்காதீங்கன்னு அந்த அடியை வாங்குவாராம்.
ம்.
அதை தெளிவா சொல்லியிருந்தார். அப்போ இன்னைக்கே மோடி என்ன சொல்றாரு, எமர்ஜென்சி எதிர்த்த ஒரு முதலமைச்சர் மகன்கிறனால ஸ்டாலின் எமர்ஜென்சில பாதிக்கப்பட்டாருங்கிறத தெளிவா சொல்றாரு. மோடியும் எமர்ஜென்சில பாதிக்கப்பட்ட ஒரு தலைவருங்கிறது மோடியோட சப்போர்ட்டர்ஸ் என்பவர்களுக்கு மாறுபட்ட கருத்துக்கள் ஸ்டாலின் வரலாம், விமர்சனங்கள் வரலாம், அது ரெண்டாவது விஷயம். ஸ்டாலினை 1 to 1 தோற்கடிக்கணும்னு முயற்சி பண்ணுவோம், அது வேற விஷயம். பட் எமர்ஜென்சியில் அவர் கஷ்டப்பட்டாரு. எமர்ஜென்சி எதிர்த்த ஒரு ஹீராய்க்கா எம்ஜிஆர் கோமாளித்தனமா எமர்ஜென்சி ஆதரிச்ச போது ஹீராய்க்கா எதிர்த்த ஒரு தலைவருக்கு மகங்கிற அந்த உணர்வு மோடியின் போன்றவர்களுக்கு தெளிவா உண்டு. ஸோ ஸ்டாலினுக்கு வந்து தியாக வரலாறு இருக்கு, எமர்ஜென்சில இதானது சீனியாரிட்டி இருக்குது. அவரு வைகோ ஃபைட் அவர் சந்திக்கிறாரு.
ம்.
வைகோ ஃபைட்டு ஸ்டாலின் வர்சஸ் வைகோங்கிறத கலைஞர் வர்சஸ் வைகோன்னு தான் அது செட்டில் ஆகுது. அந்த அளவுக்கு தலைவர் நீங்க இருங்க, பொதுச்செயலாளர் எனக்கு கொடுங்கிற அளவுக்கு வைகோ வந்துட்டார். அவரு கூட பேக்கிங் எல்லாம் டக்கு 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 டக்குன்னு மள மள மளமளன்னு ஏறி வந்துட்டு. அதாவது things are not deliberately made, simply occurred. 3 தடவை கலைஞரால ராஜ்யசபா ஆனவர் தான் வைகோ. டக்குன்னு அவர் எழும்புறாரு. அது வந்து 9 மாவட்ட செயலாளர் வந்துடுறாரு, திமுக ஆதரிச்ச பத்திரிகை KP Kandasamy வந்துடுறாரு, மணிவந்தன் வந்துடுறாரு, சத்யராஜ் வந்துடுறாரு. அந்த அந்த ஆதரவு வளையங்கிறது எங்கேயோ போயிட்டு இருக்குது. எம்ஜிஆருக்கு இருந்ததோட பெரிய அளவு வருது. அப்பதான் நான் சொன்னேன், எம்ஜிஆருக்கு ஸ்பிளிட்டு 50% கட்சியில் உள்ள ஸ்பிளிட்டு, இது வந்து 25-30% கட்சியில் உள்ள ஸ்பிளிட்டுங்கும் போது அந்த முக்கியத்துவம் கிடையாது. தோத்து போன கட்சியில உள்ள ஸ்பிளிட்டு, தோத்து போன கட்சியில உள்ள ஸ்பிளிட் ஆகி ஒருத்தர் வந்து நம்பர் 1 இருக்கக்கூடிய கட்சியை அடிக்க முடியாது. அது வந்து உடனே நடக்கிற ஒரு விஷயம் இல்லைங்கிறத நாம தெளிவா சொன்னோம். பட் வைகோ ஸ்பிளிட்ல கலைஞர் பதறிட்டாரு. உதயசூரியன் போனா நான் உயிரே வாழ மாட்டேன் சொன்னார். ஒரு தலைவர் சொல்லக்கூடிய வார்த்தையா? நான் இதை சொல்லதெல்லாம் சிலருக்கு சங்கடமா இருக்கு.
ம்.
நீங்க சங்கடப்படல ஒண்ணும் இல்லை, உண்மையை சொல்றேன், தரவை சொல்றேன், பாயிண்ட் பின் பாயிண்டா நடந்ததை சொல்றேன். அவரோட மகன் மு க ஸ்டாலின் அவருக்கே ரவீந்திரன் துரைசாமி சொல்றதெல்லாம் டேட்டாவாட சொன்னதுன்றது சொல்றேன். ஏதோ நான் திராவிட இயக்கத்துக்கு எதிராக பேசுறேன், அதை பேசுறேன்னு நினைக்கிறோம், நினைச்சிட்டு போ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் சொல்றது ஃபேக்டா இல்லையாங்கிறதான் உண்மை. பதட்டத்துல உதயசூரியன் போனா நான் உயிரை விட்டுருவேன்னு ஒரு சின்னத்தை வச்சா ஒரு தலைவர் இருப்பாரு.
ம்.
கலைஞர் சொன்னாரா இல்லையா? அந்த அளவுக்கு வைகோ வந்து பெரிய நைட் மேர கலைஞருக்கு கொடுத்துட்டாரு. டக்குன்னு எழும்புன ஒரு இதுதான். அதற்கு பிறகு அழகிரி இதுதான் பெரிய இது. மற்றதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு குட்டி ஃபைட்டு தான், அதெல்லாம் சிம்பிளா முடிச்சுட்டு போயிட்டாரு ஸ்டாலின். அழகிரி இது வந்து ஒரு பெரிய ஃபைட்டு, அதை கலைஞரே தூண்டி விட்டாருன்னு சொல்லக்கூடியவங்களும் உண்டு. எனிவே அவருக்கு பொசிஷனை காப்பாத்துறதுக்கு, அவர் டம்மி இல்லைன்னு காட்டுறதுக்கு அந்த இது கொஞ்ச நாள் ஓடிச்சு. அது பிறகு கனிமொழி வந்து அழகிரிக்க இது வெளியே தெரியும் போது 100% ஒபீடியண்டா கட்சி கட்டுப்பாட்டை காத்துக்கிட்டு என்டியூரன்ஸ் is virtue இன் பொலிட்டிக்ஸ்ன்னு என்டியூரன்ஸோட இருந்துட்டாப்ல. அந்த இதுல ஒரு சில கட்டத்துக்குள்ள கனிமொழி ஒரு பொலிட்டிக்கல் ஃபோல்ட்ஸுங்கிறத ஜெயலலிதாவே ரெகனைஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
ஜெயலலிதா சசிகலா குடும்பத்தை கிராக் டவுன் பண்ணிக்கிட்டு ப்ரோ நாடார் எடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்தாங்க. எர்ணாவூர் நாராயணன் குண்டாஸ் ஆக்ட்ல நாராயணனை போட்டது ஜெயலலிதா தான். அதே நாராயணன் வீட்டு கல்யாணத்துக்கு சீஃப் மினிஸ்டரா நின்று சசிகலாவால பாதிக்கப்படக்கூடிய ஓட்டை இன்னொரு இடத்துல நாடார்ட்ட இருந்து காம்பன்சேட் பண்ணலாம் ஜெயலலிதா ஸ்டெப் எடுத்தாங்க.
ஸ்டெப் எடுத்த ஒரு காலகட்டத்தில் ஆலங்குளம், அம்பாசமுத்திரம் போன்ற இடங்கள்ல கலைஞருக்கு பெரிய வேல்யூ அடிச்சுனா கனிமொழி போகும்போது மிகப்பெரிய கூட்டம், பெண்கள் கூட்டம்லாம் பெரிய அளவுக்குள்ள ஓடிச்சு. ஒரு லீடருக்குள்ள இமேஜில் கூட்டம் வருது. பிளஸ் முத்துக்குமாரசாமின்னு ஒரு அக்ரி மினிஸ்டர் இதுல வந்து கனிமொழி டீம் அதை எடுத்து ஃபைட் பண்ணி வெள்ளாளர் ஓட்டை இது பண்ணக்குள்ள வேலையை பார்க்குறாங்க. அடுத்து பேக்கிங் கம்யூனிட்டி பொலிட்டிக்ஸ், கொங்கு வேளாளர் முக்குலத்தோர்னு ஜெயலலிதா பண்ற மாதிரி வன்னியருக்கும் முத்தரையருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு கனிமொழி பேனர்ல செய்திகள் எல்லாம் வரும்போது ஜெயலலிதா பாக்குறாங்க. Known dash is better than unknown டேஷ்ன்னு முடிவு பண்ணி முக்குலத்தோரே பெட்டருங்கிறதுல முடிவுக்குள்ள ஜெயலலிதா பேக்கிங் கம்யூனிட்டி பொலிட்டிக்ஸை டிஸ்டர்ப் பண்ணாம அப்படியே கொண்டு போறாங்க. அங்க முதுகுளத்தூர்ல கொண்டைங்கோட்டை மறவர்கள் அந்த பசும்பொன் அந்த அவங்களோட திருவிழாவை வந்து ஜெயலலிதா தடுக்கும் போது கல்லை மண்ணையும் தூக்கி எறியும் போது விஜயபாஸ்கருக்கு ஹெல்த்து, ஓபிஎஸ்க்கு பிடபிள்யூன்னு அந்த முக்குலத்தோரோட ஃபைட்டுக்கு ஜெயலலிதா அம்மையார் அதை இதாகிறாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல கனிமொழிக்கு கலைஞர் இருக்கும் போதே ஒரு வேல்யூ அடிஷன் சொல்லும் போது கலைஞர் மறைவுக்கு பிறகும் தனக்கும் ஒரு வேல்யூ அடிஷன் தான் கனிமொழிக்கு உரிய முக்கியத்துவத்தை ஸ்டாலின் கொடுத்துட்றாரு.
ம்.
ராஜாத்தி அம்மாள் அவங்களுக்கும் உரிய முக்கியத்துவத்தை ஸ்டாலின் கொடுத்துறாரு. So Stalin measure his every step. One must be alert in politics. Stalin is very very alert in politics. இந்த இடத்துக்குள்ளதான் காட்பாடி தலைவர் டம்மி இன்பநிதிக்கு வேணாலும் அடுத்தால இது பண்ணாருன்னு சொல்லக்கூடிய துரைமுருகன் இந்த வன்னியர் அரசியலுக்குள்ள தனக்கு ஒரு முக்கியத்துவம் வந்ததாட்டு நினைக்கிறாரு. அதனால அவருக்கு ஆஸ்பிரேஷனை காட்டிட்டார். It is not a move.
ம்.
மூவுக்கும் ஆசைக்கும் வித்தியாசம் உண்டு.
ம்.
ஆசை தான் மூவா மாறும். ஆனா மூவா அதை பண்ணக்கூடிய அளவுக்கு துரைமுருகனுக்கு ஸ்ட்ரென்த் கிடையாது.
ம்.
ஏற்கனவே ஒருக்கா டாக்டர் ராமதாஸ் இது பெருசா வரும்போது வீரபாண்டி ஆறுமுகம் வந்து பேரன்பாடியில வன்னியருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு கலைஞர்கிட்ட கேட்டாரு. அப்போ துரைமுருகனை போய் தலைவரை நான் கேட்கல, நான் கேட்கல, எனக்கு இல்ல, எனக்கு அப்படியெல்லாம் எண்ணம் கிடையாது, ஒண்ணும் கிடையாதுன்னு தற்காப்பு கலை நிபுணர் நாட்டு கலைஞர்கிட்ட போகும்போது வீரபாண்டி ஆறுமுகம் சொன்னாராம், இப்ப உனக்கு கேட்கலப்பா வன்னியருக்கு கேட்டம்பான்னாராம்.
ம்.
அப்ப எவ்வளவுக்குள்ள ஒரு தற்காப்பு கலை நிபுணர் துரைமுருகன்.
ம்.
அப்படி தற்காப்பு கலை நிபுணராட்டே இருந்துகிட்டு ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு ஓகே, அவரு கட்சியில நின்னாரு, கன்சிஸ்டண்டா இருந்தாரு. சுப்பு ரகுமான் கான், துரைமுருகன், நாங்களே விருதுநகர் செந்திக்குமார நாடார் காலேஜில் படிக்கும்போது கோயில்பட்டியில மீட்டிங் நடந்தா காலேஜ் பசங்கள்லாம் போய் பார்த்துக்கிட்டு செகண்ட் ஷோ படம் பார்த்துட்டு காலையில தான் ஹாஸ்டலுக்கு வருவோம். சுப்பு ரகுமான் கான், துரைமுருகன்னா பசங்க ஜாலியா போய் பார்க்கக்கூடிய எல்லாம் உண்டு. அந்த அளவுக்கு கலைஞர் வீழ்ந்த காலத்திலையும் துணிவா துணிச்சலான்னு கடுமையா உழைச்சி ஃபைட் பண்ணவர் தான். நம்ம அதே நம்ம ரெகனைஸ் பண்ணி தான் அவரை பேசணும். கண்டிஷனா இருக்காரு. எம்ஜிஆர் கட்சியை விட்டு அதிமுக இது போதும் போகல. ஸோ நீண்ட காலம் கட்சியில சீனியாரிட்டியா இருக்காருன்னு சொல்லும்போது வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்களெல்லாம் காமராஜ் மாநில அளவில் வளர விட மாட்டாரு. எம்ஜிஆர் மற்ற கலைஞர்லாம் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வச்சுக்குவாப்புல. அவருக்கு ஒரு பொதுச் செயலாளருங்கிறத ஸ்டாலின் கொடுத்தாருன்னா பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணிட மாட்டாரு, ஏஜ்டு ஆயிட்டுங்கிற ஒரு எண்ணமும் இருக்கலாம். ஸோ இப்பவும் பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணல, ஏஜ் ஆயிட்டுங்கிறதும் உண்மைதான். பட் ஒரு ஆஸ்பிரேஷனை காட்டிட்டாரு. அந்த ஆஸ்பிரேஷனை தான் ஸ்டாலினை நிதானிக்க வைக்கிறது. Stalin is circumspecting his move, circumspecting his move.
இல்ல இப்போ அதான், இப்போ நீங்க ஸ்டாலின் சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்டாலினை பத்தி நீங்க ஒரு ஒரு தொலைக்காட்சி ஊடகத்தை சொன்ன வந்து ஸ்டாலின் எப்படி யோசிச்சீங்க, அவர் பவர்ஃபுல் பார்ட்டியோட பவர்ஃபுல் லீடர்.
சந்தேகம் இல்லை.
அது அது because அந்த அந்த கட்சியே பவர்ஃபுல், அது அதோட ஒரு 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 தலைமை பொறுப்புல இருக்குன்றது. அந்த தலைமை பொறுப்புக்கு ஸ்டாலின் வந்ததுக்கு காரணம் அவரோட இண்டிவிஜுவல் மெரிட்டே இருக்கு. இப்போ 2001ல உங்க நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு நேரடி எலெக்ஷன்ல அதிமுக ஆட்சி இருக்கும்போது சென்னை மேயரா ஜெயிச்சாரு கருணாநிதி தோத்த ஒரு காலத்துல. 2016ல 98 சீட்டு வந்ததுல ஸ்டாலினோட உழைப்பு அதில் பெருசு.
இல்ல 1 to 1ல உதயசூரியன் தான் ரெட்டையிலோட அதிகம் ஜெயித்து.
ஆமா. ஸோ இந்த மாதிரி ஒரு மெரிட்ஸ் வந்து உதயநிதிக்கு இல்லாத போது அந்த பவர்ஃபுல் பார்ட்டி அவரை அவ்வளோ ஈஸியாக டேக் ஓவர் பண்ணிடலாம், ஜஸ்ட் because அவரோட ஸ்டாலினோட ரெஃப்ளெக்ஷன் இருக்கிறதால.
கண்டிப்பா அது ஒரு மேட்டர் தான். ஆனா திமுகவுல கலைஞருக்குள்ள அந்த ஆளுமையை விட ஸ்டாலினுக்குள்ள ஆளுமை தன்மை அதிகம். கலைஞர்கிட்ட பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க. ஏற்கனவே நான் துணை பொதுச்செயலாளர் இவர் ஆசை தம்பியெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, காங்கிரஸ் கூட்டணி கலைஞர் அந்த மதுரை கார்பரேஷன் ஓட்டு கணக்கு, தஞ்சாவூர் ஓட்டு கணக்கெல்லாம் போட்டு 2 3 சேர்ந்தா ஒன்னை தோக்கடிக்கலாம், எம்ஜிஆர் தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல, திமுகவும் காங்கிரஸ் சேர்ந்தா தோக்கடிக்கலாம்.
ம். ம்.
கலைஞர் எழுதுனது கரெக்ட், சரியான பொலிட்டிக்ஸ்.
ம்.
ஆசை தம்பி சாத்தூர் பாலகிருஷ்ணன் செட்டிப்பாவையும் மறந்துட்டாரு, கலைஞருக்கு பைத்தியம் பிடிச்சிட்டுன்னு துணை பொதுச் செயலாளரே ஓப்பனாட்டே பேசினாரு, பெரிய சண்டை ஆயிடுச்சு. அதற்கு பிறகு கலைஞர் வந்து ஆசை தம்பி அதிமுக போறாருன்னாப்புல, நீங்க வேணா அதிமுக போறீங்க, திமுக என் கட்சி, நீங்க வேணா அதிமுக போய் சேருங்க, எனக்கு என்ன வந்து என் கட்சி திமுகன்னு யாரும் எதிர்பாராத ஒரு பதிலடியை கலைஞர் கொடுத்தாரு. கலைஞர் ஷாக் ஆயிட்டாரு. ஷாக் ஆன பிறகு கலைஞர் அதுல என்ன சொன்னாரு, தோத்திருக்கிறார், ஒரே எம்பியா தான் இருக்காரு, ஆசை தம்பி இருக்கிறாரு, அண்ணாவின் தம்பி வாலிப பெரியார் கட்சி கட்டுப்பாட்டுல கட்சிக்காக நிற்பாரு அப்படி இப்படின்னு சொல்லி எடுத்து அந்த மேட்டர் அதோட முடிஞ்சு போச்சு. இது வெளிப்படையா நடந்த ஒரு சம்பவம். அதே மாதிரி குடும்பத்துல ஒருத்தருக்கு தான் டிக்கெட்டுன்னு சொல்லும்போது வீரபாண்டி ஆறுமுகம் தலைவரை தளபதி நிக்கலையான்னு கேட்டதாட்டும் ஒரு சம்பவம் உண்டு. அது உண்மையா இருக்கலாம். அது அதுக்கு பிறகு ஆற்காட்டு வீராசாமியை அந்த வன்னியர் லோக்கல் லீடர்ஸ் எல்லாம் கட்சி செயற்குழுவில் கடுமையா விமர்சிப்பாங்க. வன்னியர்கள் எந்த கட்சியில இருந்தாலும் அவங்க கலைஞர் தமிழ்நாட்டுல எப்படியோ அதே மாதிரி நான் தென்னார்காடு மாவட்டத்துல அப்படின்னு தான் செஞ்சி ராமச்சந்திரன் நிற்பாரு, நான் வடார்காடு மாவட்டத்துல அப்படிதான் செங்கல்பட்டு தேர்னா அப்படிதான்னு மதுராந்த ஆறுமுகம் நிற்பாரு, சேலம் இந்த பெல்ட்டுக்குள்ள நான் அப்படித்தான்னு வீரபாண்டி ஆறுமுகம் நிற்பாரு. அந்த கம்யூனிட்டியோட தன்மை அதுதான். அந்த கம்யூனிட்டி அந்த அளவுக்கு பொலிட்டிக்ஸ் பண்ணக்கூடியவங்க தான் பண்ணுனாங்க, நான் மறுக்க வரல. அப்போ அந்த சூழ்நிலையெல்லாம் அன்னைக்கு கலைஞர் வந்து சந்திச்சு தான் இருந்தாரு. எம்ஜிஆர் ரிவோல்ட்டு, நெடுஞ்செழியன் டெசர்டேஷன், அது டெசர்டேஷன். நெடுஞ்செழியன் போகும்போது குமரியானந்தன் சொல்லுவாரு, எம்ஜிஆர் போன பிறகு மீதி எல்லாமே கலைஞர் தான் திமுக, எருமை யாரு போனாலும் அவரும் அவன் கை பை கூட தான் போகுமே தவிர நிழல் கூட போகாதுன்னு நெடுஞ்செழியனை குமரியானந்தன் சொல்லுவாரு. ஏன்னா அது ஒரு முதலியார், எல்லா முதலியாரும் சொல்லலை, நம்ம புண்ணியகோடி முதலியார் பையன் வெற்றிவேலெல்லாம் மிகப்பெரிய ஒரு வேற மாதிரி உணர்வு கொண்டவங்க தான். ஒரு சில முதலியார் தன்மைக்கு நெத்தியடி கொடுக்கணுங்கிறதுக்காக நெடுஞ்செழியன் முதலியாரை வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு குமரியானந்தன் வச்சு வச்சாரு. இது உண்மை. இது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் எல்லாத்தையும் சொல்றேன்னு யாரும் நினைச்சிடாண்டா. அதுக்காக தான் நான் வெற்றிவேல் புண்ணியகோடி முதலியார் மகன் வெற்றிவேல் போன்றவர்களும் இருக்காங்கிறத சொன்னேன். அதே மாதிரிதான் நெடுஞ்செழியன் வந்து எஸ் வி சேகரோட குறைஞ்ச ஓட்டெல்லாம் எடுத்தாரு. அதற்கு பிறகு எஸ் எஸ் ராஜேந்திரன் போன்றவங்கெல்லாம் சில ரிவோல்ட்டு எல்லாமே வந்து வாக்கு வங்கி அரசியல்ல கலைஞரை தான் ஸ்ட்ரெங்தன் பண்ணிச்சு. பட் உள்ளுக்குள்ள அந்த ரிவோல்ட்டும் அந்த ஏரியாவுக்குள்ள அந்த இதுவும் இருந்துகிட்டு தான் இருந்தது. யாரை மாவட்ட செயலாளராக போட்டால் கட்சி வளரும், அந்த பிரச்சனைகளெல்லாம் கடைசி வரை இருந்துட்டு தான் இருந்தது. ஆனா வைகோ ஸ்டாலின் விவகாரத்திலே எனுமே திமுகன்னா கலைஞர் குடும்பம் தான்னு வைகோ வெளியேறதுமே செட்டில் ஆயிட்டு. அப்போ ஸ்டாலின் பிடிக்கக்கூடிய திமுகங்கிறது முழுக்க கலைஞர் குடும்பத்தை ஏத்துக்கிட்ட திமுக, கலைஞர் பிடிச்ச திமுக கலைஞர் குடும்பத்தை ஏத்துக்கிட்ட திமுக அல்ல.
ம் ம்
அன்னை சூழ்நிலையில ஒரு எஃபெக்டிவா கலைஞர் வந்துட்டாரு. ஐயா ஆயத்தனாரால வந்தாரு. கலைஞர் ஓடுற குதிரை, தகுதி திறமை எல்லாம் உள்ள ஒரு ரொம்ப கெப்பாசிட்டி உள்ளவர், அண்ணாவே தோக்கும் போது ஜெயித்தவர், அதனாலதான் அவர் வந்தாரு. பட் வந்தது ஐயா ஆயத்தனாரால. இதை வந்து யாராவது மறுத்தாங்கன்னா நான் விவாதத்துக்கு தயாரா இருக்கிறேன் சும்மா. பட் ஆயத்தனாருக்கு பேரன் சரி வேண்டாம் அதை விடுங்க, அவங்கள விட்டுருவோம். இது நெடுஞ்செழியனே தன்னோட வாழ்க்கை வரலாற்றுல சொல்லியிருக்காரு. திராவிட இயக்க எழுத்தாளர் முத்துக்குமார் இதை என்டால்ஸ் பண்றாரு. பண்ருட்டி ராமச்சந்திரன் அண்ணனும் இதை தெள்ள தெளிவா சொல்றாரு. முருகன் என்கிட்ட சொன்னாரு. அப்பவே எனக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ அன்னைக்கு எம்ஜிஆரும் அதுல ஆதரவு கொடுத்தாரு. அன்னைக்கு வந்த கலைஞர் முழுமையா கட்சி தன் கைக்குள்ள வர்றதுக்கு வந்து பல ஆண்டுகள் அவருக்கு பிடிச்சது. அவரும் 71 அவரை முன்னிறுத்தாம அண்ணாவுக்கு ஓவர் ப்ரொஜெக்ஷன் பண்ணி தான் அதை பண்ணாரு. அந்த ஓவர் ப்ரொஜெக்ஷனே அவருக்கு எம்ஜிஆர் கிட்ட ஒரு பாதிப்பை ஏற்படுத்திச்சு.
ம்
ஸ்டாலினை பொறுத்த அளவுல பிடிக்கும் போதே கலைஞர் பிடிச்ச திமுகவோட முழுக்க ஸ்டாலினுக்கு திமுகவாட்ட அது பிடிக்கிறாரு.
ம்
ஸோ ஸ்டாலினுக்கு சிங்கிள் பர்சன் பார்ட்டிங்கிறத நான் சொல்றதுக்கு காரணம் அதுதான்.
இப்போ வந்து இந்த பிரச்சனையை வந்து சீமான் வந்து திடீர்னு வந்து ஏன் துரைமுருகனுக்கு கொடுத்துருக்க வேண்டிய முதலமைச்சர் பதவி அப்படின்னு சொல்றது என்ன? அது அது என்ன மாதிரி பாலிடிக்ஸ்?
சீமான் வந்து
இன்னமும் அவர் இந்த 1 இயர் அப்பீஸ்மெண்ட் பண்றாரா?
இல்ல திமுகவுக்குள்ள பிரச்சனையை உருவாக்க நினைக்கிறார். அந்த திருச்சி எஸ்பியை வச்சு ஸ்டாலின் தரப்பு ஒரு அந்த எஸ்பியை ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்து திமுக விளையாட விடுறாங்கல்ல, அதுக்கு திமுகவுக்குள்ள 8% வாக்கு பலம் உள்ள என்னாலையும் திமுகவுக்குள்ள பிரச்சனைகளுக்காக கொளுத்தி போட முடியும்னு துரைமுருகன் அவர் கொளுத்தி போடுறார். நத்திங் எல்ஸ் அல்லது துரைமுருகன் அவர் கொளுத்தி போட்டிருக்க மாட்டார்.
பட் நீங்க as you said Duraimurugan இது எல்லாமே இந்த பிரச்சனை வாங்கிட்டு ஆஸ்பிரேஷன் இதை பண்ண தவிர பிரச்சனை பண்றக்கூடிய கெப்பாசிட்டி அவருக்கு இல்லை.
இல்ல மூவ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை.
ஆஸ்பிரேஷன்ல தான் இருப்பாங்க.
ம்.
சார்ந்த நின்று தான் பழக்கப்பட்டவர் தான் துரைமுருகனே தவிர மூவ் பண்ணிட மாட்டாரு. மூவ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள வன்னியர்கள் வந்து மேலே வரல. மூவ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள வன்னியர் இன்னைக்கு அடிபட்டு போனாலும் செஞ்சி ராமச்சந்திரன் என் நண்பர் தான், மூவ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள ஒரு வன்னியர். அந்த ஒண்ணுமில்ல, அடிபட்டுட்டாரு, அதுல என்ன இருக்கு?
ம்.
உண்மைதானே நம்ம.
ஆமா.
பட் அவர் இருந்தாரு, பெருசா இருந்தாருங்கிறது நம்ம மறுக்க முடியல. அது மாதிரி மதுராந்த ஆர்வமும் அவரோட ஸ்ட்ராங்கா மூவ் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி, லோக்கல் லீடர்ஷிப், அதுல ஆளுமை, அதுல அவருக்கு ஆதரவாளர்கள், அந்த இதுல எல்லாம் உள்ள ஒரு மதுராந்த ஆர்வம் அவங்க டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல நின்னுட்டாங்க. இவர் மூவ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள ஒரு வன்னியர் கிடையாது. ஆஸ்பயர் பண்றாரு, அவ்வளவுதான்.